வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க சயின்டிபிக் வேதிஜினா என்ன அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிடம் என்ன எப்படி வந்து நம்மளுடைய கர்மா நம்ம இந்த வாழ்க்கை இந்த பிரிவில் எடுத்த வாழ்க்கைக்கு வாழ்க்கை சம்பவங்களாக நம்ம கருமாவே வந்து செயல்பட்டுருக்கு ஒளி தத்துவம் எப்படி எப்படி செயல்படுகிறது கடவுள் வந்து நம்மளுடைய படைத்த பரம்பொருளாகிய கடவுள் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறார் எந்த காலத்தில் இருக்கும் எந்த காலத்தில் எப்படி இருக்க போகிறோம் நம்ம வந்து ஃப்யூச்சர் எப்படி பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பார்த்துட்ருக்கோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடித்த வீடியோஸ் லைக் கொடுங்க ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தொழில் செய்து பிஸ்னஸ் பண்ணி போகிறது நல்லதா எது அவருக்கு நேச்சுரலாக வரும் அதே சமயத்தில் எம்ப்ளாய்மெண்ட் அல்லது அடிமை தொழில் வேலைன்னு சொல்லக்கூடிய அது மாதிரி விஷயத்தில் போகிறது தான் சார் அவருக்கு சிறப்பு தொழிலெலாம் போனார்னா அவர் அவருக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பா அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் வேத என்ன சொல்லுதுன்னு பார்க்கும் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து உள்ளது உள்ளவாறு பார்க்க போறோம் எந்த விதத்துலையும் ஒரு ஒரு மூட நம்பிக்கையில போகாம கிளியரா பார்க்கும் பொழுது சூரியனுங்கிற கிரகம் தொழிலுக்கு நம்ம முக்கியங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சூரியன் தான் ராஜ கிரகம் இந்த ஒன்பது கிரகத்தோட ராஜ கிரகமாகிய சூரியன் ஒருத்தருக்கு பலமாக இருந்ததுன்னா அவருக்கு நேச்சுரலாவே ஒரு லீடர்ஷிப் இருக்குன்னு அர்த்தம் இந்த சூரியன் போய் கெட்டுருச்சு சனியால் பார்க்கப்பட்டது ராகுவோட சேர்ந்துருச்சுன்னா அதோட அந்த அமைப்புக்கு தப்பு சரி சூரியன் பலம்னா என்ன சார்னா எப்பவுமே பலம்னா மெயினாக மூணு பலத்தை பார்க்கணும் திக் பலம் திக்பலம் ஸ்தானபலம் ஸ்தானபலம்னா என்ன உச்சம் பெறுறது ஆட்சி பெறுறது நல்ல இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது பகையெல்லாம் போகாம ஓரளவுக்கு நல்லா இருக்கிறது தான் வந்து ஸ்தானபலம் இப்போ சித்திரை மாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் வந்து உச்சம் பெறார் பரவாயில்லை அதே சமயத்தில் ஆட்சி பெறக்கு சிம்மத்திலே சூரியன் இருக்கார் பரவாயில்லை சரி அதை தவிர்த்து மற்ற வீட்டுல எல்லாம் ஒரு நட்பு வீட்டுல இருக்கிறார் விச்சகத்துல இருக்கிறார் மேஷத்துல இருந்தா உச்சம் பெறுகிறார் மத்த நட்பு வீடு என்ன ஆஹ் மிதனத்துல இருக்கக்கூடிய கன்னி மிதனம் அப்படிங்கிற புதன் வீட்டுல இருக்கிறார் நட்பு வீட்லயும் ஆட்சி வீட்லயும் உச்சம் வீட்ல இருந்தா நம்ம வந்து ஸ்தான சொல்றோம் அப்படி இருந்தா நல்லது அதே சமயத்துல திக் பலம் என்று சொல்லப்படுகிற சூரியன் பத்தாம் இடம் லக்னத்துக்கு பத்தாம் இடம் இருந்ததுன்னா ஒண்ணுமே அமை ஒண்ணுமே நல்லா இருக்கும் ஏன்னா பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்திலே சூரியன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் பொசிஷனை கொடுக்கக்கூடியது ஓன் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லைனாலும் ஒரு கவர்மெண்ட் அது மாதிரி விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அரசு விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஒரு பிரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் டைரக்டர் டீம் லீடர் அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டுங்கிற மாதிரி போகக்கூடிய அமைப்பு அதெல்லாம் சூரியன் பத்தாம் படத்தில் சம்மந்தப்படும் பொழுது ஒம்போதோட எண்டு பதினொன்றுல இருந்தாலும் சரி பத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திரிக்பலம் திருக்பலம்ங்கிறது என்ன குருவின் பார்வை சுக்கரனோட சேர்க்கை நல்ல ஒரு சுபத்துவமான வீட்டில் இருக்கிறது பௌர்ணமி சந்திரனோட பார்வை பெறுறது இதெல்லாம் இருக்கும் பொழுது உன்னமே பார்த்தீங்கன்னா அந்த லீடர்ஷிப் மூலமா உன்ன ஜெயிக்க முடியும் தொழில் செஞ்சு ஜெயிக்க முடியும் அவரே அவர் ஓனில் இண்டிபெண்ட்டாக ஃப்ரீயா இருந்து ஜெயிக்க முடியும் ஃப்ரீலான்ஸாக இருந்து ஜெயிக்க முடியும் இன்னொரு இடத்துல போய் ஸ்தாபனத்தோட அட்டாச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அவர் அட்டண்டன்ஸ் சைன் போட வேண்டியது இல்லை அவர் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருந்து ஜெயிக்க முடியுங்கிற அமைப்பு கொடுக்குது அதே சமயத்துல இந்த சூரியன் எந்த அளவுக்கு இருக்கிறாரோ அந்த அளவுக்கு செவ்வாயும் முக்கியம் ஏன்னா செவ்வாய் வந்து சூரியனுக்கு அடுத்தபடியான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு என்டர்பிரைசிங் குவாலிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த அந்த செவ்வாயில பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடத்துல போறது அவ்வளவு சிறப்பு இல்லை பாவ பாவ அடிப்படையில் ஆறு எட்டு பன்னெண்டில் போறது சிறப்பு இல்லை அதே சமயத்துல பத்தாம் இடத்துல சம்மந்தப்பட்டுருச்சுன்னா பத்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா எந்த லக்னத்துக்கும் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு பலம் தான் செவ்வாய் திக் பெற்றார் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியும் தைரியமும் ஆள்களை மேய்க்கிறதும் ஒரு வருஷம் இன்கமே இல்லைனாலும் அடுத்த வருஷம் சம்பாதிச்சுடலாங்கிற ஒரு தைரியமும் ஒரு மன உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு என்டர்பிரைஸிங்கான ஒரு பிளானெட் தான் செவ்வாய் ஸோ சூரியன் செவ்வாயோட பொசிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு ஸ்தான பலம் இம்பார்ட்டன்ட்டு திக் பலம் இம்பார்ட்டன்ட்டு திரிக் பலம் இம்பார்ட்டன்ட் இதுதான் மெயினாக தொழிலுக்கு வேணுங்கிற விஷயங்கள் இருக்கு அதே சமயத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கிறதான்னு பார்க்கணும் லக்னாதிபதி வீக்காக இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டம் தொழிலுக்கு சரி ஏன்னா அவர் இன்னைக்கு ஒரு நினைக்கிற நினைப்பு ஒரு விஷயத்தை காரியமாக சாதிக்க முடியாது எண்ணத்தை வந்து செயல்படுத்துகிற விஷயத்துல லக்னாதிபதியின் ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம் சரி லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த்லாம் நல்லா இருக்கு சார் ஆனால் நீங்கள் சொல்ற சூரியன் செவ்வாயெல்லாம் பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படல பத்தாம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் சரியில்லை அப்படிலாம் இருந்ததுன்னா ஒரு நல்ல ஸ்தாபனத்தில் போய் ஒர்க் பண்ணி பேரும் புகழும் வாங்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அந்த ஆறாம் இடம் கொஞ்சம் நல்லா இருக்கணும் ஆறாம் வீட்டில் சுபகிரகங்கள் இருக்கணும் பத்தாம் இடம் கெட்டு பத்தாம் இடத்துல சனி ராகுலாக இருந்து சூரியன் செவ்வாயெல்லாம் எட்டு அது மாதிரி மறைந்து திரிக்பலம் பெறாமல் திக்பலம் இல்லாமல் கொஞ்சம் நீச்சமாக போய் இருந்து ஆறாம் இடம் வலுத்து அப்படி ஒரு மாதிரி தசைகள் வரும் பொழுது ஜாப்லேயே போய் நல்லா அடுத்தடுத்து டெவலப் ஆகி வந்துட்டா சார் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும் பார்க்கணும் தசா புக்திகள் தான் இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி ஜாதகம் இப்போ இருந்தாலும் உங்களோட லக்னத்துக்கு யோகமான தசைகள்லாம் நடக்கணும் அப்போ தான் ஃபாஸ்ட்டாக எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே டெவலப் ஆகும் போக முடியும் சோ இப்படியெல்லாம் இருக்கா உங்களுடைய ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற எம்ப்ளாய்மெண்ட் வேலை பலமா இருக்கா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் பாவம் நல்லா இருக்கா ராஜகரங்கள் எப்படி இருக்குது சனி வந்து வளர்த்துருக்காருனா அவர் எம்ப்ளாய்மெண்ட்டில் தான் போவார் சூரியன் செவ்வாயெல்லாம் சரியில்லை சார் சனி தான் கொஞ்சம் பத்தாம் இடத்துல இருக்காரு கொஞ்சம் வளர்த்துருக்காரு அவர் தான் ஆட்சியோட இருக்காரு அவர் தான் உச்சமாக இருக்கிறாரு லக்னாதிபதியை சனியோட சம்மந்தப்படுது அப்படிலாம் இருந்ததுன்னா அவர் வேலையை செய்வது தான் அவருக்கு கரெக்டாக வரும் ஒரு லீடர்ஷிப் கேரக்டராக ஒரு டைனமிக்காக டெசிஷன் எடுக்கிறதோ அவர்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறது தான் கஷ்டம் ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா அடிமைக்கு தொழிலுக்கு உகந்த ஒரு கிரக கிரகம் வேலை வேலைன்னு செய்யக்கூடிய அவங்க கிரகம் ஸோ அது கொஞ்சம் குருவோட சேர்ந்துருக்கிறாரா அப்படிலாம் இருந்ததுன்னா அதுக்கு தான் கிளப்பு நல்லாயிருக்கும் ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் இருக்காங்க உங்கள் ஜாதத்தில் பார்த்துட்டு நீங்களே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எந்த ஒரு கரியர் நல்லதுன்னு இப்போ சிலவத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இது மாதிரி போய்ட்டு இப்போ நாற்பது வயசுக்கு மேலே ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க கரெக்டாக சூரிய செவ்வாய் தசைகள் வரும் அல்லது பத்தாம் வீடுங்கிற தொழிற்தானத்தோட இது திசைகள் வரும் அல்லது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசைகள் வரும் இப்படிலாம் வந்து சார் ஒரு நாற்பது வருஷம் இருந்தால் அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வந்தது வந்தேன் அந்த தசாபகுதிகள் சிறப்பாக பொழுது தொழிலையும் ஜெயிப்பாங்க ஸோ இது மாதிரி அமைப்புகள் இருக்காங்கிறதையும் நீங்கள் இந்த ஜாதத்தில் பார்க்கலாம் ஸோ இப்படி இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டாக வேலையா தொழிலா இப்படிங்கிறலாம் பார்த்து இத்தனை ஃபேக்டர்ஸை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது ஸோ இதை வைத்து நீங்கள் உங்கள் ஜாதத்தில் எது மாதிரி தசைகள் போகுது ராஜகிரங்களாகிய சூரியன் செவ்வாய் எப்படி இருக்குது ஆறாம் வீடு எப்படி இருக்கு ஆறாம் வீட்டு அதிபதி கெட்டு இருக்கா என்ன மாதிரி ஒரு தசைகள் போகுது நம்ம லக்னம் எப்படி இருக்குது எந்த காலகட்டத்தில் நம்ம அது மாதிரி போவோம் இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்னுமே துல்லியமாக வரும்பொழுது நம்ம மாதிரி ஒரு ஜோதரை பார்த்து நீங்கள் கேட்டுக்கலாம் இதில் ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்